He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
பாதகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, மனைவியுடன் தேவையில்லாத கிளாஷ் போன்றவை ஏற்படும். சனி ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகு எல்லாம் ஏற்படும். பணம் பல வழிகளில் வரும். ஏதோ ஒரு பணி, அந்த பணிக்கு நீங்கள் மேன் பவர் சேர்த்து கொடுக்கறதுனால வரக்கூடிய லாபங்களால் நீங்கள் பலனடைவீர்கள். You need to be most, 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 most careful in online scams. சுக்கிரனோடு சேர்ந்த ராகு என்பது மிக மோசமான விளைவு. குடும்பஸ்தானத்தில் போய் உட்கார்றார். இப்போ குடும்பத்துக்குள்ள அந்நிய பெண்களை அனுமதிக்கிறது, உங்களுக்கு குழந்தைங்கிறது உண்டாக போகுது. அந்த வம்ச விருத்திக்கு அதிபதியாகப்பட்ட 5 கூடிய குழந்தை புத்திரகாரகன் புதன் வந்து உங்களுக்கு சனியோட உட்கார்ந்துருக்கிறார். திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபட்டு வர உங்களுக்கு குழந்தை பிறப்புங்கிறது ஏற்படும். பார்த்தீங்கன்னா இந்த ராகுவால் பாதிக்கப்பட்ட சுக்கிரன் என்பதால் கைம்பெண்கள்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டா, பொருளாதார உதவிகளோ, உளுந்துல வடை பண்ணி அதை ஆஞ்சநேயர் கழுத்துல சாத்தி அந்த உளுந்து வடையை இல்லாதவங்களுக்கு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்படும் இந்த மார்ச் மாசத்துக்குரிய ராசி பலன்? மார்ச் மாதம் வந்தாலே கும்பராசிக்காரர்கள் காட்டில் மழை. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் தான் சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வர்றாரு. சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என்ன ஏற்படும்னா, பணவரவு தாறுமாறாக இருக்கும். அதுவும் வண்டி ஓட்டுறவங்க, டிரைவிங் ஜாப்ஸில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய பணம் வரும். காரணம் என்னவென்றால், சுக்கிரன்னா அந்த மகிழ்வுந்துன்னு சொல்லக்கூடிய காரு இதெல்லாம் சுக்கிரன் தான். ஆனால் இந்த சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி, 4, 9 கூடிய பாதகாதிபதி. பாதகாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, மனைவியுடன் தேவையில்லாத கிளாஷ் போன்றவை ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனை. இந்த பிரச்சனை உங்களுக்கு தேவையே கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். மனைவியுடன் வந்து ஆர்கியூமெண்ட்ஸ் போன்ற விஷயங்கள்லாம். ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது எங்கேருந்து வருது இந்த ஆர்கியூமெண்ட்? நான் தான் கரெக்டு, நீங்கள் தான் கரெக்டு, இதுதான் பிரச்சனையே. இந்த பிரச்சனைக்கான அடித்தளமே இங்கேருந்து ஆரம்பிக்குது. யாரோ ஒருத்தர் கரெக்டு விடு அப்படின்னா அந்த பிரச்சனையே சரியாயிடும். நம்ம கரெக்டுங்கிறத ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணும்போது தான் எல்லா பிரச்சனையும் வருது. காரணம் என்னவென்றால், ராசியில் 5 கூடிய யோகாதிபதி புதன், புதனோடு சேர்ந்த சனி, ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகு எல்லாம் ஏற்படும். பணம் பல வழிகளில் வரும். இந்த ஆள் பிடிச்சு விடுறது. சில பேர் சொல்லுவாங்க, எக்ஸிபிஷன் நடக்குது, உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வா, ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு வாங்கிக்கோ போன்றவர்கள்லாம் சொல்லுவாங்க. நீங்களே ஒரு 300 500 பேரை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிடுவீங்க. இவ்வளோ பேரை சேர்த்து விடுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நல்லா புரிஞ்சிங்க. சில பேருக்கு மட்டும்தான் அந்த அம்சங்கள்லாம் உண்டு.
இவ்வளோ பேரை சேர்த்த முடிஞ்சுது, எப்படி முடிஞ்சுது? அது உங்கள் சாமர்த்தியம். சீட்டு பிடிக்கிற விஷயமா இருக்கலாம், அல்லது தீபாவளி ஃபண்டு விஷயம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் நீங்கள் ஆட்கள் நிறைய பேர் சேர்த்துவீங்க, அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஏதோ ஒரு பணி, அந்த பணிக்கு நீங்கள் மேன் பவர் சேர்த்து கொடுக்கறதுனால வரக்கூடிய லாபங்களால் நீங்கள் பலனடைவீர்கள். அதே நேரத்திலே குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் வீடாகப்பட்ட பாதகாதிபதியுடைய சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? 4 9 கூடையவர் என்பதால், 2 கூடிய குரு பகவான் என்பதால் பணமே இருக்காது, ரன்னிங் மணியே இருக்காது. உங்களுக்கு பணம் வரும், ஆனால் அந்த பணம் வந்து ரன்னிங் மணியாக இருக்காது, பேக்கெட்டில் நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த பணத்திற்காக பாடாப்படணும், அந்த பணத்தை சேர்த்து வைக்க நீங்கள் பாடாப்படணும். 2 11 கூடியவர் வேறு, அவர் பாதகாதிபதி வீட்டில் போய் மாட்டிக்கிட்டார். அப்போ உங்களுக்கு இந்த இதெல்லாம் சொன்னேன் பாருங்கள், ஸ்கேம், அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி பண விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆன்லைன் சூது விளையாட்டு அது இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். You need to be most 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 careful in online scams. அல்லது கடன் கொடுத்தீங்கன்னா கடன் வாங்கினவே கடன் வாங்கவே இல்லைன்றுவான், நான் வாங்கவே இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிடுவோம். பச்சையாக பொய் சொல்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா? தன்னஞ்சறிந்து பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும், அழகாக சொன்னார் வள்ளுவர். சார், வள்ளுவ பெருந்தகையுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் பின்பற்றினாலே போதும், வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்லை. தன்னெஞ்சறிந்து பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். உங்களுக்கு தெரிஞ்சே ஒரு தப்பை பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பண்ண தப்பே உங்களை கொல்லும், வேறு எதுவுமே தேவையில்லை. அதனால தான் தப்பு பண்ணாதான் உலகத்தில் யாரும் கிடையாது சார். தப்பு பண்ணாதவன் உலகத்தில் எவனாவது இருக்கானா என்ன? அப்போல்லாம் யாரும் கிடையாது. அப்படி ஒருத்தர் இருந்தான்னா அவன் முதல்ல மனிதர்களே கிடையாது. மனிதர்கள் என்பவர்களே விழுவதும் விழுந்த பின் தடுக்கி எழுந்து நடப்பதும் தடுமாறி தான் கற்றுக்கணும். ஆனால் தடுமாறி கீழே விழுந்தப்புறம் கற்றுக்கணும், இனிமேல் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். எதுக்கு உங்கள்கிட்ட இதை சொல்கிறேன்னா, சுக்கிரனோடு சேர்ந்த ராகு என்பது மிக மோசமான விளைவு. குடும்பஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. இப்போ குடும்பத்துக்குள்ளே அந்நிய பெண்களை அனுமதிக்கிறது, அந்நிய பெண்களை உள்ளே விடுறது, அந்நிய பெண்களோட பேசுறது, உங்கள் வயதில் மூத்தவர்களாக இருக்கலாம். நான் சொல்கிறேன் பாருங்க, எஸ் ஏ ஆரம்பிக்கிற பெண்களாக இருக்கலாம். இவர்களால் உங்கள் குடும்பத்தில் ஆபத்து ஏற்படும், இவர்களோடு உங்களுக்கு பழக்கம் வரும். கும்பஜி ராம்ஜி எதையாவது கொளுத்தி விட்டு போகாதீங்க, நான் ஏற்கனவே இங்கே பிரச்சனையில் இருக்கோம், நான் நடக்க போகிறத சொல்கிறேன். இவர்கள் எந்த வடிவில் வந்தாலும் சரி, நான் உனக்கு அட்வைஸ் பண்ணுறேன், நான் உனக்கு கவுன்சிலிங் பண்ணுறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், ரொம்ப சந்தோஷம், நீ போயிட்டு வா. நான் எஸ்ஸில் ஆரம்பிக்கிற ஆண்களோட பழகிக்கிறேன்.
6ல் ஆரம்பிக்கிற ஆண்களோட பழகிக்கிறேன், சந்தோஷம் என்ற முடிவை நீங்கள் எடுங்க. ஏன்னா பாதகாதிபதி உங்களுக்கு சுக்கிரன், அவனோட ராகு சேரும் பொழுது மிக மோசமான விளைவுகள், இனப்பெருக்க உறுப்புகளில் பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத வியாதிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பர்சனலாக கான்டாக்ட் பண்ணும்போது தான் உங்களால் சொல்ல முடியும். ஏன்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு இந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பொதுவாக சொல்கிறேன், ஃபெல்லோப்பன் டியூப் பிளாக்கு, உங்களுக்கு வர பாலிசிஸ்டிக் ஓவரி போன்ற இம்ப்ராப்பர் மென்சுரேஷன் போன்ற பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், ஆண்களுக்கு உங்களுக்கு வந்து உயிர் சத்து குறைபாடு போன்ற பிரச்சனைகள், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஏனென்றால் உங்களுக்கு நேரம் அப்படி. ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம், குடும்ப வம்ச விருத்தி, உங்களுக்கு குழந்தைங்கிறது உண்டாக போகுது. அந்த வம்ச விருத்திக்கு அதிபதியாகப்பட்ட 5 கூடிய குழந்தை புத்திரகாரகன் புதன் வந்து உங்களுக்கு சனியோட உட்காந்துருக்கிறார். அவர் ஏழை பார்க்குறார். 7 கூடிய சூரியன் உங்களுக்கு 2ஆம் வீட்டில் இவரோட உட்காந்துட்டார், ராகுவோட சம்மந்தப்பட்டார். அப்போ என்ன ஆகும்னா வம்சம் இருக்கும் இருக்கும், ஆனால் இல்லை, அதில் தெம்பு இல்லை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதற்கு என்ன வைத்தியம், என்ன பண்ணணும்? திருவெண்காடு செல்லணும். திருவெண்காடு சென்று புத பகவானை வழிபட்டு வர உங்களுக்கு குழந்தை பிறப்புங்கிறது ஏற்படும். நீங்கள் ராகு காலில் விழணும், திருநாகேஸ்வரம் போகணும். அல்லது பக்கத்தில் இருக்க நாகாத்தம்மன் கோயில் ஏதாவது இருந்தது, புத்து கோயில் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு போய் நீங்கள் புத்துக்கு பால் ஊற்றுறது போன்ற விஷயங்கள் செய்யணும். அல்லது ஒன்றும் முடியலன்னா நீங்கள் ராகுவுக்கு வந்து இந்த குன்றத்தூர் பக்கத்தில், சென்னையில் குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கிற சுவாமி, அங்கே இருக்கிற சிவபெருமானுடைய உடலே திருமேனியே பார்த்தீங்கன்னா அந்த சர்பத்தோட திருமேனியாக இருக்கும். அந்த திருமேனியை வணங்கணும். அல்லது அதுவும் முடியலன்னா நீங்கள் ராகுக்குடைய திருப்பாம்புபுரம்னு ஒரு இடம் இருக்குது, கும்பகோணம் போகிற வழியில், அங்கே போகலாம். இல்லை எனக்கு அதுவும் கஷ்டம் அப்படின்னீங்கன்னா ராகுக்குரிய ஸ்தலங்கள் இந்த மாதிரி 100 இடங்கள் சொல்லலாம். ராகுக்குரிய ஸ்தலங்கள் ராகுவினுடைய ஆலயங்களாக கண்டுபிடிச்சு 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 ஒவ்வொரு கோயிலுக்கும் நீங்கள் போகிற ஒவ்வொரு புத்து ராகு தான், ஒவ்வொரு புற்று கோயில் ராகு தான். பெரும்பாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுவால் பாதிக்கப்பட்ட சுக்கிரன் என்பதால் பெரும்பாலும் இந்த இவரை கைம்பெண்கள்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால், பொருளாதார உதவிகளோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது வேலை வாங்கி தர்றது, அவங்க வாழ்க்கை சரியாகிறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு ஏதாவது தானங்கள் பண்ணுறது, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறது, இல்லை உங்களுக்கு செய்ய வெக்கமாக இருந்தால் அவங்க மனைவியை விட்டு செய்ய சொல்லுங்கள். அவங்களுக்கு உதவி பண்ணால் சாட்சாத் ராகுக்கு உதவி பண்ணுறதுக்கு சமம். ஜிலேபி மாலை, ஜிலேபி அதான் வந்து பஜ்ரங் பலிம்பாங்க. உளுந்து தான் ஜிலேபி. இப்போ வட இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜிலேபியில் தான் மாலை பண்ணி ஆஞ்சநேயருக்கு போடுவாங்க. இது என்னடா புது கான்செப்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜிலேபி is nothing but உளுந்து. உளுந்து வடை கட்டி உளுந்தில் வடை பண்ணி அதை ஆஞ்சநேயர் கழுத்தில் சாத்தி அந்த உளுந்து வடையை இல்லாதவங்களுக்கு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ராகுக்கு செய்கிற பெரிய பிரீத்தி. கிறிஸ்துவ தேவாலயங்கள், அந்த தேவாலயங்களுக்குன்னா பெரிய பெரிய மணிகள் வாங்கி தந்தீங்கன்னா ராகுவுக்கு பெரிய பிரீத்தி.
ராகுனா மாற்று மதங்கள் என்று பொருள். அந்நிய பாஷைகள் பேசுகிறவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லது. இப்போ ஹிந்தி பிரச்சார சபா, சமஸ்கிருதம் சொல்லித்தர்றது, பிரெஞ்சு சொல்லித்தர்றது, ஜெர்மன் சொல்லித்தர்றது போன்ற டியூஷன் சென்டர்ஸ் இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற வாத்தியாருக்கு அவங்களுக்கான கம்ஃபர்ட் ஜோன் ஆஃபீஸ் மாதிரி கிரியேட் பண்ணி தரது. இதெல்லாம் ராகுவுக்கு பிரீத்தி, ராகுவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சார் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, எந்த ஒரு கிரகத்துக்குமே அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்துக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அந்த கிரகம் ரொம்ப ஹாப்பி ஆகிடும். இவருடைய குணம் இதெல்லாம். அல்லது ஒன்று முடியலன்னா ஒரு வெள்ளி நாகம் வாங்குங்க. ஒரே ஒரு வெள்ளியால் செய்யப்பட்ட வெள்ளி நாகம். அந்த வெள்ளி நாகத்தை வீட்டில் வச்சு பாலபிஷேகம் பண்ணுங்கள் டெய்லி. பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் சரியாகும். கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான நேரம் இருந்த போதும் கூட ராகு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் மிகவும் ஜாக்கிரதை, குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். நிறைய பணம் வரும். ஆனால் மனைவி அப்படிங்கிற ஸ்தானம் உங்களை விட்டு இல்லாமையே போயிடுறது கூட வாய்ப்பு அதிகம். அதனால் இந்த நேரத்தில் போயிட்டு உட்காந்துட்டு டைவர்ஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், செப்பரேஷன் பண்ணுறேன், நான் ஒரே வீட்டிலேயே ரெண்டு ரூமில் தனித்தனியாக வாழ்ந்துக்குவேன், இந்த கதெல்லாம் எதுவும் வேண்டாம். அந்த அந்த விவாகரத்துங்கிற வார்த்தையவே நாம் மிக கடுமையாக கண்டிக்கிறோம். அதெல்லாம் வேண்டாம். அதனால் கீழே போயிட்டு இருக்க அந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் உங்களோட பேச தயாராக காத்திருக்காங்க. அடுத்த 24 மணி நேரத்திற்குள் உங்களை என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. வீடியோ காலில் நேரடியாக என்னோட பேசலாம். இப்போல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடுறாங்க. அதே மாதிரி ibcbakthi.com அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா அதில் இருக்க தரவுகளில் புக் பண்ணி என்னோட நீங்கள் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
AGS entertainment கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.